ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், குரு பக்தி என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி மற்றும் முடிவு பகுதி. நாம் பக்தி செய்வதால் ஈஸ்வரனுக்கோ குருவுக்கோ ஒரு லாபமும் இல்லை, நமக்கேதான் பெரிய லாபம். என்ன லாபம் என்றால், நாம் அழுக்கு உடையவர்களாக இருக்கிறோம், சஞ்சலம் உடையவர்களாக இருக்கிறோம், மனசை ஒரு நிமிஷம் கூட ஓரிடத்தில் நிறுத்த முடியாதவர்களாக இருக்கிறோம். எப்போதும் சுத்தமாக நிரம்பிய ஞானம் உடையவனாக, அசங்காமல் ஆடாமல் பட்ட கட்டை மாதிரியாக இருக்கிறவனை நாம் நினைத்தால்தான் நாம் நினைக்கிற அவனது நிச்சலமான நிலை நமக்கும் வரும். நாமே அவனாக ஆகிவிடுவோம். ஈஸ்வரனைத்தான் அப்படி நினைக்க வேண்டும் என்பது இல்லை. இப்படிப்பட்ட குணங்கள் உடையதாக எதை நினைத்து கொண்டாலும் நம்மை போன்ற ஒரு மனிதரையே இவ்வளவு குணங்கள் உடையவராக கருதி அவரையே குருவாக நினைத்து பக்தி செய்தாலும் நாம் அப்படியே ஆகிவிடுவோம். மனஸ் நின்றால்தான் ஆத்மா பிரகாசிக்கும். அதாவது நமது நிஜமான ஆனந்த நிலை தெரியும். மனசை நிறுத்துவதற்காகத்தான் குரு பக்தி வேண்டும், ஈஸ்வர பக்தி வேண்டும் என்று நம் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. குருவின் அனுகிரகத்தால் தான் ஞானம் கிடைக்கும் என்ற விஷயம் சாந்தோக்கிய உபனிஷதில் சொல்லியிருக்கிறது. ஆச்சாரியவான் புருஷோ வேத, ஆச்சாரியனை பெற்ற புருஷன்தான் ஞானத்தை அடைகிறான் என்று அதில் இருக்கிறது. ஒரு சின்ன கதை போல இதை சொல்லி இருக்கிறது. காந்தார தேசத்தை, அதாவது இந்த நாள் காண்டகார் என்பதுதான் அது. அந்த தேசத்தைச் சேர்ந்த ஒருத்தனின் கண்ணை கட்டி கொண்டு போய் ஜன சஞ்சாரம் இல்லாத ஒரு இடத்தில் விட்டுவிட்டால் எப்படி இருக்கும்? அவன் எப்படி தன் ஊருக்கு திரும்புவான்? கிழக்கா மேற்கா தெற்கா வடக்கா என்று தெரியாமல் தானே தவித்து கொண்டிருப்பான். இந்த மாதிரிதான் மாயை நம் கண்ணை கட்டி இந்த லோகத்தில் விட்டிருக்கிறது.
அப்புறம் கண்ணை கட்டி காட்டில் விடப்பட்டவனிடம் ஒருவன் வருகிறான். கட்டை அவிழ்த்து விடுகிறான். காந்தார தேசத்திற்கு போகிற வழியையும் சொல்லிக் கொடுக்கிறான். அதற்கப்புறம் இவன் அழவில்லை, பயப்படவில்லை. அவன் சொன்ன மாதிரியே போய் தன் ஊரை அடைகிறான். இந்த மாதிரிதான் ஆச்சாரியனின் உபதேசத்தால் நாம் எங்கே இருந்து வந்தோமோ அந்த பரபிரம்மஸ்தானத்துக்கு வழியை தெரிந்து கொண்டு அங்கே போய் சேர்கிறோம் என்று சாந்தோக்கியம் சொல்கிறது. ஜகத்குரு என்று பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கர பகவத் பாதாள் எங்கு பார்த்தாலும் குருவின் பெருமையை சொல்கிறார். ஒருவனுக்கு எத்தனைதான் பெருமை இருந்தால் என்ன? குருவின் சரணாரவிந்தங்களில் அவன் தன் மனசை கட்டி போட்டிருக்காவிட்டால் என்ன பிரயோஜனம் என்று கேட்கிறார். என்ன பிரயோஜனம் என்று ஒரு தரம் கேட்கவில்லை, 4 தரம் ததஹ கிம் ததஹ கிம் ததஹ கிம் ததஹ கிம் என்று கேட்கிறார். குருவஷ்டகம், அதாவது குரு ஸ்துதியான 8 ஸ்லோகங்கள் என்ற ஸ்தோத்திரத்தில் ஒவ்வொரு அடி முடிவிலும் இப்படி 4 தரம், மொத்தம் 32 தடவை கேட்கிறார். முடிவில் தம் சரீரத்தை விட்டு அவர் புறப்படுவதற்கு முந்தி பண்ணின உபதேசத்திலும் சத்வித்வான் உபஸ்ருப்யதாம் பிரதிதினம் தத்பாதுகா சேவ்யதாம் பிரம்மைகாட்சரம் அர்த்தியதாம் ஸ்ருதி ஸ்ரோவாக்கியம் சமா கர்ண்யதாம் என்கிறார். சத்தான வித்வானை ஆச்சாரியனாக வரிப்பாயாக, தினந்தோறும் அவருக்கு பாத பூஜை பண்ணுவாயாக, அவரிடமிருந்து உபதேசம், பிரணவ உபதேசம், உபனிஷத மகாவாக்கிய உபதேசம் என்றெல்லாம் வாங்கிக் கொள்வாயாக என்கிறார். பிரதிதினம் தத்பாதுகா சேவ்யதாம் என்று சொன்ன பகவத் பாதாளின் பாதுகைக்கு இன்றைக்கும் ஒரு நாள் விடாமல் பிரதிதினமும் மடத்தில் பாத பூஜை நடந்து கொண்டிருக்கிறது.
இங்கே சொன்னது சந்நியாசம் தருகிற சந்நியாச குருவை பற்றி ஆகும். அந்த ஆசிரமத்தில்தான் பிரணவோபாசனை, மகா வாக்கிய அனுசந்தானம் ஆகியவற்றின் மூலம் மோட்சத்தை தேடுவது. இது 4 ஆசிரமங்களில் கடைசி. முதலில் பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் ஒரு கிரகஸ்த குருவை அடைந்து வேதாத்தியாயனமும் வேத கர்மானுஷ்டானமும் பண்ணுவதிலிருந்து ஆரம்பித்து கடைசியில் இந்த சந்நியாச நிலைக்கு வருமாறு ஆச்சாரியால் உபதேசித்திருக்கிறார். முதலில் வேத கர்மா எதற்கு? மனசடங்கி பரமசாந்தமாக இருந்து கொண்டு கேட்டால்தான் குரு மூலமாக பெறுகிற பிரணவமும் மகா வாக்கியமும் பரம புருஷார்த்தமான மோட்சத்தை கொடுக்கும். மனம் ஒருமைப்பட்டு கேட்காவிட்டால் பிரயோஜனம் இராது. உழுத இடத்தில் ஊன்றினால்தான் விதை பிரயோஜனப்படும். நாம் எவ்வளவோ உபன்யாசம் கேட்கிறோம், கீதை முதலானதுகளை நிறைய வாசிக்கிறோம். ஆனாலும் நமக்கு ஏன் துக்கம் போகவில்லை, ஞானம் உண்டாகவில்லை? நாம் சித்த சுத்தி பண்ணிக்கொள்ளாமலே கேட்பதாலும் படிப்பதாலும் தான் அது நிரந்தரமாக நின்று பலன் தருவதில்லை. வைதிக கர்மாக்களை நிறைய பண்ணி ஈஸ்வரார்ப்பணம் செய், பலனை எதிர்பார்க்காமல் அதை பகவத் ஆராதனமாக நினைத்துக்கொள் என்று ஆச்சாரியால் இந்த உபதேசத்தின் ஆரம்பத்தில் சொன்னது சித்த சுத்தியை, மனசின் அமைதியை உண்டாக்கிக் கொள்வதற்காகத்தான். கர்மாவால் மனசை உழுதாக வேண்டும், அது முதல் காரியம். அப்புறம் ஜலம் பாய்ச்ச வேண்டுமல்லவா, அதுதான் பக்தி. நம் ஹிருதயத்தில் ஜலம் பாய்ச்சுவது பக்திதான். ஈஸ்வரனிடமும் ஆச்சாரியனிடமும் பக்தி செலுத்த வேண்டும். குரு பக்தி இருந்தால் மனசு தானாக சாந்தத்தை அடைகிறது. பெரியவர்களுக்கு, மகான்களுக்கு முன் ஒன்றை வாசித்தாலும் கேட்டாலும் அல்லது அவர்களே ஒன்றை சொன்னாலும் அது மனசில் நன்றாக பதிகிறது. ஏனென்றால் அவர்கள் சந்நிதானத்தில் நம் மனஸ் ஒரு விதமான சாந்தத்தோடு இருக்கிறது. கிளப்பிலும் லைப்ரரியிலும் இப்படி இருக்கவில்லை. அதனால்தான் அங்கெல்லாம் படிப்பதும் கேட்பதும் நிற்காமல் ஓடிப்போய் விடுகிறது. மனஸ் குரு பக்தியில் நனைந்தால் உடனே பலன் உண்டாகும். அதனால்தான் மகான்களாக இருக்கிறவர்களிடம் உபதேசம் கேட்க வேண்டும், எதையும் குருமுகமாக கற்க வேண்டும் என்பது. நாம் எவ்வளவோ படித்திருக்கிறோம், ஆனாலும் நமக்குள்ள அஞ்ஞான தடிப்பு கொஞ்சமும் குறையவில்லை. அது எந்த இடத்தில் குறையுமோ அங்கே போய் சேர்ந்தால் அஞ்ஞான தடிப்பு தேய்ந்து போய் ஞானம் உதயமாகத் தொடங்கும். இப்படிப்பட்ட இடம்தான் ஆச்சாரியனின் சந்நிதி. பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் இப்படி சித்த சுத்திக்காக ஒரு குருவினிடமிருந்து வேதங்களை தெரிந்து கொண்ட பின் கிரகஸ்தாசிரமத்தில் அந்த வேதத்தில் சொன்ன கர்மாக்களை பண்ணி மனசின் அழுக்குகளையெல்லாம் போக்கடித்து கொண்ட பின் சந்நியாச ஆசிரம குருவிடம் மகா வாக்கிய உபதேசத்தை வாங்கிக் கொண்டால் அது பயிராக விளைகிறது. அதாவது ஜீவன் பிரம்மத்தோடு ஐக்கியத்தை பெறுகிறான். அதற்கு வழி பண்ணுவது ஆரம்பத்திலும் சரி முடிவிலும் சரி குருதான். இதனால்தான் குரு பக்தியை எங்கு பார்த்தாலும் சிறப்பித்து சொல்லியிருக்கிறது. இத்துடன் குரு பக்தி என்ற இந்த அத்தியாயத்தின் முடிவு பகுதி நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.